மார்ச் 05, தவக்காலம் 3ஆம் வாரம், செவ்வாய். முதல் வாசகம். நொறுங்கிய உள்ளமும் தாழ்வுற்ற மனமும் கொண்ட நாங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவோமாக. இறைவாக்கினர் தானியேல் நூலிலிருந்து வாசகம், பிரிவு 1, இறை சொற்றொடர்கள் 2 மற்றும் 11 முதல் 19 வரை. அந்நாட்களில் அசரியா நெருப்பின் நடுவில் எழுந்து நின்று உரத்த குரலில் பின்வருமாறு மன்றாடினார். உமது பெயரை முன்னிட்டு எங்களை என்றும் கைவிட்டு விடாதீர். உமது உடன்படிக்கையை முறித்து விடாதீர். உம் அன்பர் ஆபிரகாமை முன்னிட்டும், உம் ஊழியர் ஈசாக்கை முன்னிட்டும், உம் தூயவர் இஸ்ரவேலை முன்னிட்டும் உம் இரக்கம் எங்களை விட்டு நீங்கச் செய்யாதீர். விண்மீன்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் அவர்களின் வழிமரபினரை பெருகச் செய்வதாக நீர் அவர்களுக்கு உறுதி அளித்தீர். ஆண்டவரே, எங்கள் பாவங்களால் மற்ற மக்களினங்களை விட நாங்கள் எண்ணிக்கையில் குறைந்து விட்டோம். உலகெங்கும் இன்று தாழ்வடைந்தோம். இப்பொழுது எங்களுக்கு மன்னர் இல்லை, இறைவாக்கினர் இல்லை, தலைவர் இல்லை, எரிபலி இல்லை, எந்த பலியும் இல்லை, காணிக்கை பொருளோ தூபமோ இல்லை. உம் திருமுன் பலியிட்டு உம் இரக்கத்தை பெற இடமே இல்லை. ஆயினும் செம்மறி கடாக்கள் காளைகளால் அமைந்த எரிபலி போலும் பல்லாயிரம் கொழுத்த ஆட்டுக்குட்டிகளான பலி போலும் நொறுங்கிய உள்ளமும் தாழ்வுற்ற மனமும் கொண்ட நாங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவோமாக. அவ்வாறே எமது பலி இன்று உம் திருமுன் அமைவதாக. நாங்கள் முழுமையாக உம்மை பின்பற்றுவோமாக. ஏனெனில் உம்மில் நம்பிக்கை வைப்போர் வெட்கத்திற்கு ஆட்பட மாட்டார். இப்பொழுது நாங்கள் முழு உள்ளத்துடன் உம்மை பின்பற்றுகிறோம். உமக்கு அஞ்சி உம் முகத்தை நாடுகிறோம். எம்மை வெட்கத்துக்கு உள்ளாக்காதீர். மாறாக உம் பரிவிற்கு ஏற்பவும் இரக்கப் பெருக்கிற்கு ஏற்பவும் எங்களை நடத்தும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல். திருப்பாடல் 25, 4 முதல் 5, 6 முதல் 7 மற்றும் 8 முதல் 9. பல்லவி. ஆண்டவரே, உமது இரக்கத்தையும் உமது பேரன்பையும் நினைத்தருளும். ஆண்டவரே, உம் பாதைகளை நான் அறியச் செய்தருளும். உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். உமது உண்மை நெறியில் என்னை நடத்தி எனக்கு கற்பித்தருளும். ஏனெனில் நீரே என் மீட்பராம் கடவுள். பல்லவி. ஆண்டவரே, உமது இரக்கத்தையும் உமது பேரன்பையும் நினைத்தருளும்.
ஆண்டவரே, உமது இரக்கத்தையும் உமது பேரன்பையும் நினைத்தருளும். ஏனெனில் அவை தொடக்கம் முதல் உள்ளவையே. உமது பேரன்பிற்கேற்ப என்னை நினைத்தருளும். ஏனெனில் ஆண்டவரே, நீரே நல்லவர். பல்லவி. ஆண்டவரே, உமது இரக்கத்தையும் உமது பேரன்பையும் நினைத்தருளும். ஆண்டவர் நல்லவர், நேர்மையுள்ளவர். ஆகையால் அவர் பாவிகளுக்கு நல்வழியை கற்பிக்கின்றார். எளியோரை நேரிய வழியில் அவர் நடத்துகின்றார். எளியோருக்கு தமது வழியை கற்பிக்கின்றார். பல்லவி. ஆண்டவரே, உமது இரக்கத்தையும் உமது பேரன்பையும் நினைத்தருளும்.
நற்செய்தி வாசகம். உங்களுள் ஒவ்வொருவரும் தம் சகோதரர் சகோதரிகளை மனமாற மன்னிக்காவிட்டால் என் தந்தையும் உங்களை மன்னிக்க மாட்டார். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 18, இறை வார்த்தைகள் 21 முதல் 35 முடிய. அக்காலத்தில் பேதுரு இயேசுவை அணுகி, ஆண்டவரே, என் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவர் எனக்கு எதிராக பாவம் செய்து வந்தால் நான் எத்தனை முறை அவரை மன்னிக்க வேண்டும்? 7 முறை மட்டுமா என கேட்டார். அதற்கு இயேசு அவரிடம் கூறியது, 7 முறை மட்டுமல்ல, 70 தடவை 7 முறை என நான் உனக்கு சொல்கிறேன். விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். ஒரு அரசர் தம் பணியாளர்களிடம் கணக்கு கேட்க விரும்பினார். அவர் கணக்கு பார்க்க தொடங்கிய பொழுது அவரிடம் 10,000 தாளந்து கடன்பட்ட ஒருவனை கொண்டு வந்தனர். அவன் பணத்தை திருப்பி கொடுக்க இயலாத நிலையில் இருந்தான். தலைவரோ அவனையும் அவன் மனைவி மக்களோடு அவனுக்குரிய உடைமைகள் யாவற்றையும் விற்று பணத்தை திருப்பி அடைக்க ஆணையிட்டார். உடனே அப்பணியாள் அவர் காலில் விழுந்து பணிந்து, என்னை பொறுத்தருள்க, எல்லாவற்றையும் உமக்கு திருப்பி தந்து விடுகிறேன் என்றான். பணியாளின் தலைவர் பரிவு கொண்டு அவனை விடுவித்து அவனது கடன் முழுவதும் தள்ளுபடி செய்தார். ஆனால் அப்பணியாள் வெளியே சென்றதும் தன்னிடம் 100 தெனாரியும் கடன்பட்டிருந்த உடன் பணியாளர் ஒருவரை கண்டு, நீ பட்ட கடனை திருப்பி தா என கூறி அவரை பிடித்து கழுத்தை நெரித்தான். உடனே அவனுடைய உடன் பணியாளர் காலில் விழுந்து, என்னை பொறுத்தருள்க, நான் திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று அவனை கெஞ்சி கேட்டார். ஆனால் அவன் அதற்கு இசையாது கடனை திருப்பி அடைக்கும் வரை அவரை சிறையில் அடைத்தான். அவருடைய உடன் பணியாளர்கள் நடந்ததை கண்டபோது மிகவும் வருந்தி தலைவரிடம் போய் நடந்தவற்றையெல்லாம் விளக்கி கூறினார்கள்.
அவருடைய உடன் பணியாளர்கள் நடந்ததை கண்டபோது மிகவும் வருந்தி தலைவரிடம் போய் நடந்தவற்றையெல்லாம் விளக்கி கூறினார்கள். அப்போது தலைவர் அவனை வரவழைத்து, பொல்லாதவனே, நீ என்னை வேண்டிக் கொண்டதால் அந்த கடன் முழுவதையும் உனக்கு தள்ளுபடி செய்தேன். நான் உனக்கு இரக்கம் காட்டியது போல நீயும் உன் உடன் பணியாளருக்கு இரக்கம் காட்டியிருக்க வேண்டுமல்லவா என்று கேட்டார். அத்தலைவர் சினம் கொண்டவராய் அனைத்து கடனையும் அவன் அடைக்கும் வரை அவனை வதைப்போரிடம் ஒப்படைத்தார். உங்களுள் ஒவ்வொருவரும் தம் சகோதரர் சகோதரிகளை மனமாற மன்னிக்காவிட்டால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையும் உங்களை மன்னிக்க மாட்டார். ஆண்டவரின் அருள் வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நம் ஆண்டவர் இயேசுவில் மிக பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு மிகவும் அருமையான ஒரு கதையினை நமக்கு நற்செய்தியாக வழங்கியிருக்கிறார். மன்னிப்பை குறித்த ஒரு கதையினை ஆண்டவர் நமக்கு வழங்குகிறார். ஒரு நபரிடத்தில் 10,000 தாலந்து கடன்பட்ட ஒரு நபரை அந்த எஜமான் மன்னிக்கின்றார். ஆனால் 10,000 தாலந்து கடன்பட்ட அந்த ஒரு நபர் அவரிடத்திலே 100 தெனாரியம் கடன்பட்ட ஒரு நபரை மன்னிக்க முடியாத ஒரு நிலையினை இன்று வாசிக்க கேட்டோம். ஒரு தாலந்து என்றால் எவ்வளவு என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த தாலந்து வெள்ளியாக இருக்கலாம் அல்லது பொன்னாக கூட இருக்கலாம். அந்த தாலந்து வெள்ளியாக இருந்தால் ஒரு தாலந்து வெள்ளி என்பது ஏறக்குறைய 6000 தெனாரியம் அல்லது திராக்மா என்பதை விவிலியம் சொல்லுகிறது. அப்போ ஒரு தாலந்து வெள்ளி என்பது 6000 திராக்மா என்றால் ஏறக்குறைய 10,000 தாலந்து வெள்ளி என்பது ஏறக்குறைய 300 கோடி என்று சொல்லலாம். அல்லது தெனாரியத்திலே அதை நாம் 6 கோடி என்று சொல்லலாம். அப்போ ஒரு தெனாரியம் அல்லது ஒரு திராக்மா என்றால் ஒரு நாள் கூலி என்று சொல்லப்படுகிறது. அப்போ நம்முடைய பகுதியில் ஒரு நாள் கூலி என்பது ஏறக்குறைய 500 ரூபாய் என்று நாம் வைத்துக் கொள்வோம். அப்போ 10,000 தாலந்து வெள்ளி என்பது ஏறக்குறைய இந்திய மதிப்பிலே 300 கோடி என்று நாம் சொல்லலாம். பாருங்கள், அந்த பணக்காரனிடத்திலே, அந்த எஜமானிடத்திலே 300 கோடி கடன்பட்ட ஒரு நபரை அந்த எஜமான் மனப்பூர்வமாக பெருந்தன்மையாக மன்னிக்கிறார். ஆனால் அதே அந்த நபர் அவரிடத்தில் 100 தெனாரியம் கடன்பட்ட, 100 தெனாரியம் என்றால் நம்முடைய மதிப்பில் ஏறக்குறைய 50,000 ரூபாய். பாருங்க, 50,000 ரூபாய் அவரால் மன்னிக்க முடியல. ஒரு பெருந்தன்மை இல்லாத ஒரு மனிதன், 300 கோடி மன்னிக்கப்பட்ட ஒரு நபரால் வெறும் 50,000 ரூபாயை மன்னிக்க முடியாத ஒரு நிலை இருக்கிறது. பாருங்க, இதுதான் இன்றைக்கு மனித நிலை.
அப்போ இந்த ஒரு நாள்ல, அந்த தவக்கால செவ்வாய்க்கிழமை நாளிலே நம் ஒவ்வொருவரும் மன்னிப்பின் மக்களாக மாறுபடியாக, ஒருவர் மற்றவரை மன்னிக்கும்படியாக நம்முடைய ஆண்டவர் இன்றைய நற்செய்தியின் மூலமாக நமக்கு அழைப்பு விடுக்கிறார். அப்ப இந்த ஒரு நாள்ல மன்னிப்பின் ஆசீர்வாதங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக, மன்னிப்பது கடவுளின் குணம் என்று சொல்லப்படுகிறது. எந்த ஒரு மனிதன் அடுத்த நபரை மன்னிக்கிறானோ அவன் கடவுளை போல மாறுகிறான். தொடக்கநூல் புத்தகம் 33வது அதிகாரத்திலே அருமையான ஒரு சம்பவத்தை குறித்து வாசிக்க கேட்கலாம். அங்கே ஏசா யாக்கோபு சந்திப்பை குறித்து நாம் வாசிக்கலாம். அந்த யாக்கோபு தன் சகோதரன் ஏசாவை ஏமாற்றி தலைமகன் ஆசீர்வாதத்தை வாங்கியது நிமித்தமாக அவன் தன் மாமனார் வீட்டுக்கு அவன் துரத்தப்படுகிறான், அங்கே அனுப்பப்படுகிறான். ஒரு நாள்ல அந்த ஏசா 400 ஆட்களோடு அந்த யாக்கோபை சந்திக்க புறப்பட்டு வருகிறார். அந்த ஏசாவை பார்த்த உடனே யாக்கோபுக்கு பயங்கர பயம், இன்னைக்கு என்ன நடக்குமோ தெரியல அப்படின்னு என்ன பண்றாரு, அந்த ஏசா வருவதற்கு முன்னதாக தன் வேலைக்காரிகள், தன் மனைவி, பிள்ளைகள் எல்லாரையும் முன்னால நிறுத்துறார். முன்னால நிறுத்தி அவர் அனைவருக்கும் முன்னதாக சென்று 7 முறை வணங்கி அந்த சகோதரனிடத்துல மன்னிப்பு கேட்டாராம். பாருங்க, எவ்வளவு பெருந்தன்மையான ஒரு மனது. மன்னிப்பு கேட்பதும் ஒரு ஆசீர்வாதம், மன்னிப்பை வழங்குவதும் ஒரு ஆசீர்வாதம். அந்த 33வது அதிகாரம் 10வது வசனத்துல யாக்கோபு ஏசாவை பார்த்து சொல்லுவார், மன்னிப்பது கடவுளின் குணம் என்று சொல்லுவார். உன் முகத்தை காண்பது கடவுளின் முகத்தை காண்பது போலாகும் என்று சொல்லுகிறார். பாருங்க, மன்னிப்பது கடவுளின் குணம். அப்ப எந்த ஒரு நபர் அடுத்த நபரை மன்னிக்கிறாரோ அவர் கடவுளை போல மாறுகிறார். ஏன்னா சாத்தான் அடுத்த நபரை மன்னிக்க மாட்டான். சாத்தானுக்கு பழி வாங்கக்கூடிய குணம் அதிகமாய் உண்டு. அப்ப கடவுளின் பிள்ளை என்றால் அடுத்த நபரை மன்னிக்க வேண்டும். அப்ப எந்த ஒரு நபர் அடுத்த நபரை மன்னிக்கிறாரோ அவர் கடவுளாக மாறுகிறார், கடவுளின் பிள்ளையாக மாறுகிறார். இரண்டாவதாக பாருங்க, எந்த ஒரு நபர் அடுத்த நபரை மன்னிக்கிறாரோ அவர் கடவுளின் மன்னிப்பை பெற்றுக் கொள்ளுகிறார். அதே போல லூக்கா நற்செய்தி 6வது அதிகாரம் 37வது வசனத்தை வாசிக்கின்ற பொழுது நம் ஆண்டவர் இயேசு பெருமான் அழகாக சொல்லுவார், மன்னியுங்கள் மன்னிப்பு பெறுவீர்கள். அவர் கற்றுக் கொடுத்த அந்த ஜெபத்திலே அவர் அழகாக சொல்லுவார், நாங்கள் பிறரது குற்றங்களை மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னித்தருளும். அப்ப நம்முடைய குற்றங்களை ஆண்டவர் மன்னிக்க வேண்டும் என்றால் நாம் அடுத்தவரின் குற்றங்களை மன்னிக்க வேண்டும். அதுதான் அந்த ஒரு நாள்ல ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. ஆகவே எனக்கு பிரியமான நபர்களே, அப்ப இந்த ஒரு நாள்ல நம்ம ஒவ்வொருவரும் ஆண்டவரின் பிள்ளைகளாக இந்த தவக்கால நாட்கள்ல அடுத்தவரின் தவறுகளை, அடுத்தவரின் குற்றங்களை பொறுத்து கொள்ளக்கூடிய, மன்னித்துக் கொள்ளக்கூடிய நல்ல பிள்ளைகளாக நாம் மாற வேண்டும்.
நாம் அடுத்தவருக்கான மன்னிப்பின் கதவுகளை திறக்கின்ற பொழுது ஆண்டவர் நமக்கான ஆசீர்வாதத்தின் கதவுகளை திறப்பார். உள்ளத்துல பதித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அடுத்தவருக்காக மன்னிப்பின் கதவுகளை திறந்து விடுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்கான ஆசீர்வாதத்தின் கதவுகளை திறந்து விடுவார். அப்ப இந்த ஒரு நாள்ல எந்த ஒரு நபரெல்லாம் அடுத்த நபரை மன்னிக்க முடியாமல் இருக்கிறீர்களோ அவர்கள் சிறப்பான விதத்தில் நீங்க ஜெபியுங்க. ஆண்டவரே, மன்னிக்க முடியாத நபர்களை எந்த ஒரு நாள்ல மன்னிப்பதற்கு நல்ல மனத்தை தாரும் என்று ஜெபியுங்க. எல்லா கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். அப்ப இந்த ஒரு நாள்ல ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் சிறப்பான விதத்துல ஜெபிக்கும்படியாக நாம் குழுமி இருக்கிறோம். அப்ப எந்த ஒரு நாள்ல ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் சிறப்பான விதத்திலே ஆசீர்வதிக்க அவர் காத்து கொண்டிருக்கிறார். எந்த ஒரு நபரெல்லாம் அடுத்த நபரின் தவறுகளை மன்னிக்கிறார்களோ அந்த நபரின் தவறுகளை ஆண்டவர் மன்னிக்கிறார். எந்த ஒரு நபரெல்லாம் அடுத்த நபரின் தவறுகளை பொறுத்து கொள்ளுகிறார்களோ அந்த நபர்களின் தவறுகளை ஆண்டவர் பொறுத்து கொள்ளுகிறார். திருப்பாடல் 103வது அதிகாரத்திலே நம் ஆண்டவர் இயேசு எத்துணை அளவுக்கு நம்மை மன்னிக்கக்கூடிய ஆண்டவர் என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய பாவங்களுக்கு ஏற்ப ஆண்டவர் நம்மை நடத்துவதில்லை என்று சொல்லப்படுகிறது. எனக்கு பிரியமான நபர்களே, இந்த ஒரு வேளையிலே நீங்கள் யாரையெல்லாம் மன்னிக்க முடியாமல் இருக்கிறீர்களோ, எந்தெந்த நபரெல்லாம் உங்களுக்கு எதிராக தீமைகள் தவறுகள் செய்தார்களோ அந்த நபர்களை உங்களது மன கண்களுக்கு முன்னதாக கொண்டு வந்து இயேசுவின் கல்வாரி சிலுவையினை எண்ணி பாருங்கள். அந்த நபர்களை அந்த கல்வாரியில் தொங்கக்கூடிய ஆண்டவர் இயேசுவின் கரங்களில் ஒப்பு கொடுங்கள். ஆண்டவர் தாமே அந்த நபர்களையும் உங்களையும் மன்னித்து உங்களுக்காக இந்த நாளிலே ஆண்டவர் ஆசீர்வாதத்தின் கதவுகளை திறப்பாராக. ஆமேன்.